அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. வாய் உள்ள பொல்ல பொழைச்சிக்கம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த நாளில் எந்த தெய்வத்துக்கிட்ட வாய் விட்டு வேண்டுறீங்களோ, அதாவது வாய் விட்டு வேண்டதில்ல, மனசார நினச்சி கடவுளே எனக்கு இதுதான் பிரச்சனை, எனக்கு வந்து சரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி உண்மையான பக்தியோட யார் வேண்டி விரும்பி நிற்கிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை எல்லாரும் ஒதுக்கி வைப்பாங்க. பட் அந்த நாளில் யார் ஒருத்தங்க நல்ல காரியத்தை கூட தொடங்கலாம், தப்பே கிடையாது. குறிப்பாக தங்கம் வாங்குறது ரொம்ப சிறப்பான விஷயம், நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில தங்கம் வாங்கி பாருங்கள், அடகுக்கு போகாது. ஓகேவா? அப்படி பார்க்குறப்போ இந்த நாளில் சிம்ம ராசி அன்பர்கள் யாரை வழிபாடு செய்ய சிறப்பான விஷயம்னா குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்துடைய பெயர் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு முன்னாடி ஓம் அப்படின்னு சொல்லிட்டோம், அந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு பின்னாடி போற்றி அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்லி பாருங்க. இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் தொடங்கி பாருங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நீங்கள் நினைத்த காரியங்களும் உங்கள் குலதெய்வ அருளாசினால் நல்ல விதத்தில் கைகூடி வரும். தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அடிக்கடி குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்துடைய பெயரை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. இப்போ உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க, நீங்கள் நினச்ச காரியம் நடக்கணும்ல, உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கணும்ல, கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய குலதெய்வத்துடைய நாமத்தை மூன்று முறை பதிவிடுங்க. ஏன் பதிவிடணும்னா அப்படின்னு கேட்குறவங்க ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் வழிபாடு செய்யலாம், இல்லை உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வணங்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கலாம். ஒரு பத்து குடும்பத்துக்கு பாஞ்சு குடும்பத்துக்கு சேர்ந்த மாதிரி ஒரு குலதெய்வம் இருக்கலாம், அது தெரியாத பெயராக கூட இருக்கலாம். உங்களுடைய தெய்வத்துடைய அதுவும் குலதெய்வ பெயரை வந்துட்டு நீங்கள் பல பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேவா? இது வந்து சோஷியல் மீடியா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடுறப்போ அதை பார்க்கக்கூடிய மற்றவங்க இந்த மாதிரி எல்லாம் பெயரில் தெய்வங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய குலதெய்வத்துடைய புகழை பரப்புங்க. அதற்கான ஒரு முயற்சி அதோட இது இருந்துட்டு போகட்டும். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நாங்களும் அந்த தெய்வத்தை வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நல்லதே நடக்கட்டும். ஸோ இந்த நாள் அப்படின்னு நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எப்படி வழிபாடு செய்யணுக்க, அதிகாலையிலிருந்து வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டி தீபம் ஏற்றி நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை மனசார நினச்சிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் மனசார நினச்சிக்கிட்டு இந்த நாளை தொடங்குங்க. கட்டாயம் சிறப்பான நாளாக அமையும். ஒரு மாதிரி மனசில் குழப்பம் இருக்குது, பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, எதுவுமே கைக்கூடி வரல, வீடே இருளடைஞ்ச மாதிரி இருக்குது, நான் எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே நிற்கிற மாதிரி தெரியுது, பிரச்சனை எல்லாமே வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது, இப்படி நிறைய புலம்பல்கள் இருக்கும். உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் நடக்கிற மாதிரி இருக்கும், நான் கைக்கூடி வராது. ஆனால் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு பாருங்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள் கட்டாயம் நடக்கும், நினச்சது நடக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஸோ மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தோட பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுடுங்க.
சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது நவகிரகங்களுடைய அமைப்புனால திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? நன்மைகளை மட்டுமே அதிகமாக தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. நிஜமாவாம்மா எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா? நானும் ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க இல்லையா? சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சோதனைகள் அதிகம், வேதனைகள் அதிகம். ஆனால் நிறைய சாதனை படைச்சவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சோதனைகளும் வேதனைகளையும் தாண்டி வர்றதுக்கே பெரிய சாதனை தான் உங்களுக்கு. வாழ்க்கை நிலையும் அப்படி தான் ஒரு போராட்டமாக போய்கிட்டு இருக்கு. போராடுனவங்க மட்டும்தாங்க வீரர்கள், போராடி வெற்றி அடைந்தவர்கள் மட்டும்தான் மன்னர்கள் இல்லையா? ஸோ அது எப்பவுமே சிம்ம ராசிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் மிகப்பெரிய வீரர்கள், பல சாதனைகள் புரிஞ்ச வெற்றி கொடியை நாட்டிய மன்னர்கள். அடப்போமா நீ வேற ஏமா அப்படி சொல்லிட்டு இருக்க, எங்களுடைய கஷ்டம் வெளியே சொல்ல முடியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? வெளியே சொல்லாமல் இருந்தாலும் உங்களை பார்க்குறவங்க யாராவது சொல்ல முடியுமா உங்களுக்கு கஷ்டத்தில் இருக்குங்கன்ட்டு? தோற்றம் அந்த மாதிரி, கடவுளுடைய படைப்பு அந்த மாதிரி. சுகத்துலேயும் வேகமாக இருப்பீங்க. எப்படி உங்களை கவுக்கணும்னு நினச்சாலும் சரி, எப்படி உங்களை அழிக்கணும்னு நினச்சாலும் சரி, இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, டஃப் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் பழக்கப்பட்டவங்க தான். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் புதுசாக இன்றைக்கி தான் தொடங்குறம்மா இந்த வேலை முடியுமாமா அப்படின்னு யோசிச்சா கூட அந்த விஷயம் கூட உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். அதே மாதிரி அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிஞ்சு வரும். உடைய உடன்பிறப்புகள் வழியில் அனுகூலமான பலன் கிடைக்கும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகளும் மறையுது. எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. தெரியாமல் இவங்ககிட்ட பேசுகிறேன், தெரியாமல் இவன் எத்து நின்றுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதே மாலை நேரத்தில் உறவுக்காரருடைய வருகையினால உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் ததும்பும். இதுவே அலுவலக பணிகளில் இருக்கும், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பெண்களோ ஆண்களோ, உங்களுக்கு இந்த பணியிடச் சூழல் அப்படிங்கிறது உற்சாகமான சூழ்நிலையை கொடுக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சக ஊழியர்களும் சரி மேலதிகாரிகளும் சரி உங்ககிட்ட ஆலோசனை கிட்ட வந்து நிற்பாங்க. மேலதிகாரிகள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையில் லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். மேலும் சொன்னா கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, குறிப்பாக உங்களுக்கு யார் கூலி பறிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. சுத்தமாக அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. அது மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்றி நல்ல பெயர் எடுப்பீங்க. இது கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு கூட்டு தொழிலில் இந்த சங்கடங்கள் விலகுது, சந்தோஷம் உண்டாகுது. அதே மாதிரி உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுகள்னால, இதுவே மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ, ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் துறை நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த நாளில். அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் இன்னைக்கு உங்கள் கைக்கு வந்து சேரும். கைவிட்டு போன பணம் கூட உங்களுடைய நேர்மையான குணத்திற்காக கடவுள்கள் அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி தர வைப்பாங்க.
எப்படின்னா, உங்களை எந்த வழியெல்லாம் உங்களை ஏமாற்றி அந்த நபர்கள் உங்ககிட்ட பணம் பறிச்சாங்களோ அவங்களே மனசாட்சி உறுத்தலின் காரணமாக உங்களை ஏமாற்றிட்டு போனவங்க பணத்தை திரும்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு கடவுள் அவங்கள சோதிச்சிருப்பார். சரிங்களா? அதே மனதளவில் உங்களுக்கு இருந்து வந்த வருத்தங்கள் மறையுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுது. விலை உயர்ந்த பொருட்களுடைய சேர்க்கை இருக்குது. எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமையுது. ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் மறையுது. சேமிப்பு தொடர்பான முயற்சிகள் அதிகமாகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் மூலம் லாபம் அதிகமாக கிடைக்கும். பணி நிமித்தமாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. ஒரு குறையும் இல்லை. கண்ணீரும் கம்பளையுமா இருந்துட்டு இருந்த நீங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்க போறீங்க. நினைத்த காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கும். அப்பதான் உணர்வீங்க, பா கடவுள் எனக்கு கண் திறந்து பார்த்துட்டாரு அப்படின்னு. இத்தனை நாளாக புலம்புல, கடவுளுக்கே கண் இல்லை போல, நான் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கேன், நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் குடும்பத்துல எவ்வளோ பிரச்சனை வந்துட்டு நான் சொல்லி சொல்லி புலம்புறேன், உனக்கு தெரியலையான்லாம் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச்சூழல் சிறப்பாக இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய உத்தியோக பணிகளில் சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஆதரவாக நிற்பாங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சின்ன தொழிலோ பெரிய தொழிலோங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்வீங்க இல்லையா? இல்லை வீட்டிலேருந்து கூட தொழில் பார்ப்பீங்க, இல்லை கடகணி வச்சு பெருசாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க. யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் தொழில் ரீதியாக நல்லா வளர்ச்சி அடைவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. அடுத்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே லாபமும் கிடைக்கும். இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாக்கு வன்மையினால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் மேலிடத்துல இன்னைக்கு நடந்து முடியும். மேலிடத்துலையும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுதுங்க. அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடும். படிப்பை தாண்டி விளையாட்டு விஷயத்துலையும் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால பரிசுகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோர் வகையிலும் சரி, ஆசிரியர் வகையிலும் சரி உங்களுக்கு ஆதரவு பெருகுதுங்க. குறிப்பாக உங்களுடைய சக மாணவர்கள் மத்தியில் சில சங்கடங்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுது. உற்சாகமாக இருக்க போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படி சிம்ம ராசிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் சாதகமான நாள், வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் சொன்னால் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்தினால அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது வருத்தங்கள் மறையுதுங்க. சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும். குறிப்பாக உங்களோட உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுது. அவர்களால் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் விலகுறதுனால உற்சாகமாக செயல்பட போறீங்க. வரவின் காரணமாக மனம் மகிழும். நெருக்கடிகளை சந்திச்சாலும் அதுலேருந்து வெளி வந்துருவீங்க. நினைச்சது நடக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம் மனசுல தெளிவு பிறக்கும். நீங்க எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் மறையுது. மேலும் அதிகாரிங்கிட்ட பேசுறப்போ, அதாவது உத்தியோக பணிகள் இருக்குங்க, எச்சரிக்கையாக பேசுங்க. நம்ம ஒன்று சொல்றது நல்லதாக சொல்லுவோம், ஆனால் மேலதிகாரிங்க அவங்களுக்கான அதிகார தோரணையில பேசுவாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறது சாதகமாக கிடைக்கும். கேட்ட இடத்துலையும் உதவி கிடைக்கும், கேட்காத இடத்துல இருந்தும் உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும்.
காலையிலேயே நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத வகையிலும் பண வரவு இருக்கிறதுனால மகிழ்ச்சி தரும். குறிப்பாக பணியிடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. எப்படி பார்த்தாலும் சரி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. நடக்கிறது எல்லாமே சிம்மத்திற்கு சாதகம். உங்களுக்கு ஒருத்தன் துரோகம் நினைக்கிறானா, உங்களுக்கு ஒருத்தன் கெடுதல் நினைச்சிட்டு வரானா, உங்களுக்கு ஒரு கெடுதலே செஞ்சுட்டானா, அந்த கெடுதல் கூட உங்களுக்கு நன்மையாக மாறிடும். புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒருத்தன் ஸ்வீட் கொடுக்கணும், ஆனால் உங்களுக்கு வந்து சுகர். உங்களுக்கு ஒருத்தவங்க ஸ்வீட் கொடுக்க வர நேரத்தில் அவன் ஸ்வீட்டை எடுத்துட்டு காரமான ஒரு பொருளை வைக்கிறான் அப்படின்னா அது உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது? உங்களுக்கு ஆப்டானதான். அங்கே வந்து ஸ்வீட் வச்சிருந்தா தான் அது உங்களுக்கு வந்து சுகமான விஷயம் இல்லையா? அப்படிதான் உங்களுக்கு யார் ஒருத்தங்க தப்புன்னு நினைக்கிறாங்களோ அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்துரும், அவங்களுக்கு அது உல்டா. புரியுதுங்களா? ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது இப்படி தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிது மாற்றத்தை கொடுக்கும். நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கும். மீதி இருக்கிற இந்த இருபத்தஞ்சு சதவீதம் மட்டும்தான் ஒரு பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றத்தை கொடுக்குங்க. எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாளுங்கிறது சிம்மத்திற்கு சிறப்பான நாள் தான். வாழ்த்துக்கள்.